தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. கூட்டணி குறித்த நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சிகள் குறித்தும் நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way to News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பெண்கள் உரி உரிமை தொகை அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கு. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அரசு பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இது பெரிய அளவுல விவாதிக்கப்பட்ட ஒரு ஸ்கீம். கரெக்டா தப்பா நல்லதா கெட்டதா நிறைய பேசியிருக்காங்க. இது இப்ப இந்த விஷயம் பார்த்தோம்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கு. பன்னெண்டு ஸ்டேட்ஸ்ல இந்த பெண்களுக்கு கேஷை டிரான்ஸ்ஃபர் பண்ற விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா நம்ம பீகார்ல கூட பார்த்தோம். ஸோ இப்போ ரீசெண்டா ஒரு டேட்டா சொல்ற விஷயம் என்னன்னா, இந்தியா முழுக்க ஏறக்குறைய ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ரூபாவை ஸ்பெண்ட் பண்றாங்க ஆனுவலா. இந்த மாதிரியான கேஷ் டிரான்ஸ்ஃபர் ஸ்கீம்ஸுக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் அதுல ஒரு ஆறு ஸ்டேட்ஸ் பார்த்தோம்னா அந்த மாநிலங்களோட ஃபினான்ஷியல் கண்டிஷனும் ரொம்ப மோசமா இருக்கு. நிறைய கடன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டேட்டாவெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
ஸ்கேரியாக இருக்குது, ரொம்ப பயமாக தான் இருக்குது. அதாவதுங்க, இலவசங்கள்னு மக்களை நம்ம இழிவுபடுத்தலைங்க. ஆனால் அதில் வந்து சோஷியல் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் ஒன்று இருக்குது, ஊதாரித்தனமாக பச்சையாக லஞ்சம் கொடுத்து ஓட்டு வாங்குறதுன்னு ஒன்று இருக்குது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். மிட் டே மீல் ஸ்கீம் வந்து சோஷியல் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன், மதிய உணவு திட்டம். அதை காலை உணவு திட்டமாக Stalin விரிவுபடுத்துகிறாருன்னா அது வந்து அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன், அது மக்கள் நலன் சார்ந்தது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்துகிறோம், குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம், இடைநிற்றல் இருக்குது. It's a social investment, தப்பு கிடையாது. அதே மாதிரி காப்பீட்டு திட்டங்கள் நல்லது. உங்களுக்கு வந்து எஜுகேஷனுக்கும் ஹெல்த்துக்கும் பண்ணுறது நல்லது. ஜெயலலிதா வந்து குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு மட்டும் சைக்கிள்ஸ் கொடுக்குறாங்க பத்தாம் கிளாஸ் படித்த குழந்தைகளுக்குன்னா, அது வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு உதவுது. ஹையர் எஜுகேஷனுக்கு ப்ளஸ் டூ முடிச்சு வச்சுட்டா பத்து வருஷம் பொறுத்து அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பெற்ற பிறகு கூட வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு போகலாம். லேப்டாப் கொடுக்குறாங்கன்னா கூட வந்து மார்ஜினலைஸ்டு செக்ஷன்ஸுக்கு அது வந்து நல்லது தான் அது வந்து உங்களுக்கு. பட் இந்த தௌசண்ட் ருபீஸ் ஸ்கீம் எந்த கேட்டகரியில் வரும்? என்ன ப்ரொடக்டிவிட்டி அது? அதை தான் அவங்க எப்படி கொண்டு போயிட்டாங்க. மா மா மகளிர் உரிமை தொகைன்னு திமுக ஆரம்பிச்சுது. பல மாநிலங்களில் BJP ஸ்டேட்ஸ்லேயே மத்திய பிரதேஷ் உட்பட அதை செஞ்சாங்க, கர்நாடகாவில் செஞ்சாங்க, Congress கவர்மெண்ட்டும் செய்யுது. இது எங்கே போய் நிற்குதுன்னா, யாருமே செய்யாத ஒரு நாவல் மெத்தடில் பிரைபிங் ஓட்டர்ஸை மோடியும் நிதிஷ்குமாரும் கண்டுபிடிச்சாங்க. எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் முன்னால் முக்கியமந்திரி ரோஸ்கார் யோஜனா அப்படின்ட்டு முதலமைச்சரின் பெண்கள் வேலைவாய்ப்பு திட்டம்னு ரெண்டு லட்சம் ரூபாய் வரை, அப் டு டூ லேக்ஸ் வரை பெண்கள் கடன் வாங்கி ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம். என்ன தொழில் தொடங்குறாங்கன்றதை அவங்க ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி சப்மிட் பண்ணணும். அதில் குரூப் அதில் வந்து சில ஜாப்ஸ் எல்லாம் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க பெண்களுக்கானது, எம்எஸ்எம்இ செக்டார் கேட்டகரியில் வருது. அதுக்கு பிறகு அப் டு டூ லேக்ஸ் வரைக்கும் புது கவர்மெண்ட் வந்தோம்னா அவங்களுக்கு வந்து கடன் கொடுப்பாங்க.
அதுக்கு அட்வான்ஸாக பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் பேங்க் ட்ரான்ஸ்ஃபரு. பத்தாயிரம் ரூபாய் வாங்கினதுக்காகவே நீங்கள் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் லோனை அவைல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த தொழிலுமே, உங்களுக்கு ஏதாவது தொழில் பண்ண விருப்பம் இருக்குது, ப்ளூ பிரிண்ட் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம் loan up to two lakhs, ரெண்டு லட்சம் ரூபாய் வரை கடன் பெறலாம். எந்த தொழிலும் பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை, சிறு தொழில் செய்ய விருப்பம் இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, பத்தாயிரம் ரூபாய் நீங்களே வச்சுக்கலாம். அதாவது உலக வரலாறுலேயே ஒரு அரசாங்கமோ அல்லது தனியார் அமைப்போ தொண்டு நிறுவனங்களோ அல்லது தனிநபர்களோ உங்களுக்கு நாங்கள் எக்ஸ் அமௌண்ட் வரைக்கும் நீங்கள் சிறுதொழில் செய்ய கடன் வழங்குகிறோம், அதற்கு அட்வான்ஸாக நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒய் அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க. நீங்கள் அந்த தொழில் தொடங்க விருப்பம் இல்லைன்னா நியாயமாக என்ன பண்ணணும், அந்த பணத்தை திரும்ப கொடுக்கணும். இங்கே அது இல்லை, நீங்கள் வச்சுக்கலாம். பச்சையாக கேஷ் ஃபார் ஓட்ஸ். இதே எலெக்ஷனுக்கு ஒன் மந்த் முன்னால் செஞ்சாங்க, முக்கியமந்திரி ரோஸ்கார் யோஜனான்னு. முதல்ல செவன்டி ஃபைவ் லேக்ஸ் விமனுக்கு, that is house holds, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு எழுபத்தஞ்சு லட்சம், எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு, எழுபத்தஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு. ப்ளஸ் அதுக்கு பிறகு அதை ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. That is one point two five crore women, one point two five crore ஃபேமிலிஸ்க்கு போயிருக்கு. Ten thousand rupees distributed already. அது அவங்க கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறான், அங்கே சொன்ன ஒன் ஆஃப் the arguments, இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து நீ வந்து பிரைப்ன்றிய, தொழில் செய்ய துவங்கலை, ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்க தயார், ஆனால் அவங்களால ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்க முடியல, தொழிலுக்கு பண்ணுறதுக்கு ஐடியா இல்லைன்னா எல்லாராலையும் தொழிலெலாம் பண்ண முடியாது. Majority of them are only working class தான், உங்களுக்கு ஆண்டர்பிரினியல் ஸ்கில்ஸ் கிடையாது. ஆவரேஜ் இந்தியன் எடுத்துக்கணும். பத்தாயிரம் ரூபாய் வந்து நீ திரும்ப கொடுக்க தேவையில்லை, ரெண்டு லட்ச ரூபாய் கடன் வாங்கி தொழில் பண்ணுற விருப்பம் இல்லைன்னா வாங்கின பத்தாயிரத்தை அப்படியே வச்சுக்கோ, இந்த பத்தாயிரம் கடன்றிய மாதம் மாதம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா, அது என்ன கதை? I think it's a logical question, logically correct question. Tamil Nadu மட்டும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கலங்க, கர்நாடகா கொடுக்குது, மத்திய பிரதேஷ் கொடுக்குது, மகாராஷ்டிரா கொடுக்குது, லட்கி பெஹன் ஸ்கீம்னு ரெண்டாயிரத்தி நூறுரூபா கொடுக்குறாங்க. எல்லாரும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம், we are not singling out Tamil Nadu. இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்ன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து it's nothing but cash for votes தான்.
ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு அது சஸ்டைனபிளாவும் இருக்கு. இவங்கனால காசையும் கொடுக்க முடியுது, எக்கானமியும் ரன் பண்ண முடியுது, ஓட்ஸையும் வாங்க முடியுது. இன்னைக்கு சஸ்டைனபிளா இருக்கு. அது காரணம் இன்னைக்கு க்ரோத் இருக்கு, இந்தியா முழுக்க நல்ல க்ரோத் இருக்கு, தமிழ்நாட்டிலையும் க்ரோத் இருக்கு, ஓரளவுக்கு மேனேஜ் பண்றாங்க. இது ஃபியூச்சர்லயும் சஸ்டைனபிளா இருக்குமா?
சஸ்டைனபிளாக இருக்க முடியாதுன்னு நான், சஸ்டைனபிளாக இருக்கக்கூடாதுன்னு நான். ஆயிரம் ரூபாய் ஸ்கீமோ பத்தாயிரம் ரூபாய் ஸ்கீமோ சஸ்டைனபிளாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. நான் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு ம ஒரு ஒரு மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம், பெண் குழந்தைகளுக்கான சைக்கிள் திட்டம், லேப்டாப் மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸுக்கு காப்பீட்டு திட்டங்கள், இவையெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன். இது திரும்ப சமூகத்துக்கு வந்து சேருது by way of employment, by way of health, by that way உங்களோட குரோத் வந்து மேலே போகுது. இந்த ஆயிரம் ரூபாய் எந்த கேட்டகரியில் வரும், இந்த பத்தாயிரம் ரூபாய் எந்த கேட்டகரியில் வரும்? ஒன்று, லாங் டேர்மில் இப்போ என்ன சொல்லலாம், throughout the country one point seven lakh crores இதில் எவ்ரி இயர் இந்த பத்து பன்னெண்டு ஸ்டேட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது. லாங் டேர்மில் நீங்கள் one point seven lakh crores எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
Growth இருக்குது, அதனால் எக்கானமி தாங்குது. எவ்வளோ நாளைக்கு தாங்கும்? ஏன்னா இதில் இலவசங்களை பற்றின Election மேனிஃபெஸ்டோஸில் கொடுக்கறது பிரச்சனை ஆகுதுன்னு எலெக்ஷனுக்கு முன்னாலேயே கொடுத்துட்றாரு. இப்போ two thousand thirteen Supreme Court judgment இலவசங்களை பற்றி சொல்லும்போது, இலவசங்களை கொடுக்கும்போது ரெவென்யூ சோர்சஸை காட்டணும்னு தெளிவாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, which was later confirmed இந்த two thousand seventeen or eighteen judgments also. யாருமே ஃபாலோ பண்ணல, எந்த கட்சியும் ஃபாலோ பண்ணல, Election கமிஷனும் ஃபாலோ பண்ணல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணல, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணல. ரேவடி கல்ச்சர்னு கிண்டல் பண்ண மோடி அள்ளி விடுறாரு இலவசங்களை. கேஸ் வந்து நான் வந்து ஐநூறுரூபா கொடுப்பேன்றார் தேஜஸ். நீ எப்படி கொடுப்ப ஐநூறுரூபாய்க்கு? நான் கேட்குறேன், தொள்ளாயிரம் ரூபாய் கேஸ் சிலிண்டர் இல்லையா, நானூறுரூபா சப்சிடி நீ எப்படி கொடுப்ப? அதுவும் அள்ளி விட்டுருக்கான் மகா கட்பந்தன். குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலைன்றான். ஓவரால் பட்ஜெட் ஆஃப் பீகார் எவ்வளோ தெரியுமா? அன்றைக்கி சொல்கிறாங்க டூ லேக் க்ரோர்ஸ். ஒவைசியோட பாயிண்ட் இது. டூ லேக் க்ரோர்ஸ் தான் மத் அவங்களோட பட்ஜெட்டு, சைஸ் ஆஃப் the budget. இவன் அள்ளி விட்டது ஏழு லட்சம் கோடி வருது. என்னென்ன அள்ளி விட்டுருக்காரு தேஜஸ்வின்னு கேட்டிங்கன்னா, மகா கட்பந்தன் வந்து வீட்டில் ஒருத்தருக்கு வேலையாம், அஞ்சு கோடி பேருக்கு, பழைய ஓய்வூதிய திட்டமா, இலவச ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் யூனிட்ஸ் இலவச மின்சாரமா, எம்எஸ்பி ஃபார் ஃபார்மர்ஸு எல்லாம் சேர்த்திங்கன்னா எங்கேயோ போகுது, செவன் லேக் க்ரோர்ஸ் வருது. Just ask a simple question, ரெண்டு லட்சம் கோடி தான் உன்னோட budget size, annual budget size of Bihar government. நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது அஞ்சு லட்சம் கோடிக்கு போகுது, எங்கேருந்து வரும்ன்றாங்க. அதுக்கு பதிலே இல்லை. அதுக்கு பர்சனலைஸ்டு அட்டாக்கு யாருக்கு? ஒவாசிய மகா கட்பந்தன்லேருந்து பாஜகவோட பி டீம்.
பாஜகவோட பி டீம்.
ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு, ஃபாசிச பாஜகவோட B team. India Today correspondent Maya Shakeel அந்த லேடி அவரை இன்டர்வியூ பண்ணுறாங்க தேஜஸ்வியா. அப்போ அவங்க தெளிவாக கேட்குறாங்க, பார்ட் பை பார்ட்டாக பிரித்து கேட்குறாங்க. இவ்வளோ உன் கவர்மெண்ட்டோட சைஸே இவ்வளோ தான், பட்ஜெட் சைஸு, நீ அனௌன்ஸ் பண்ணதெல்லாம் சேர்த்தா இவ்வளோ வருது. That is nearly three three hundred percent four hundred பர்சன்ட்டுக்கு வருது. எது three hundred percent more than the budget size வருது உன்னோட நலத்திட்ட உதவிகளுக்கும் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸுக்கும் ப்ராமிசஸ், போல் ப்ராமிசஸ், ஃப்ரீ பைஸ்க்கு. எப்படி சமாளிப்ப? It's simple question. பதில் என்னன்னா, உங்களை மாதிரி புத்திஜீவிகள் இன்டலெக்சுவல்ஸ் இப்படி தான் கேள்வி கேட்பீங்க, உங்களுக்கு வந்து மக்கள் நலனில் அக்கறை இல்லை, ஏழைகளை பிடிக்காது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா அதெல்லாம் பண்ணுவோம், நாங்கள் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. Amit Shah சொன்னார்ல, ஜும்லா நாடகம் தான் அது, பச்சையாக ஏமாத்துறாங்க, பச்சையாக ஏமாத்துறாங்கன்னு தெரியுது.
சார், இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே ஃபோக்கஸ் பண்றது ஃபீமேல் ஓட்டர்ஸ் தான்.
எஸ்
ஸோ ஃபீமேல் ஓட்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த பன்னெண்டு ஸ்டேட்ஸ்லையும் காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க.
ம்
ஏன் இந்த தேவை இப்போ ஏற்படுது? ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இல்லாதது இன்னைக்கு ஏன் ஃபீமேல் ஓட்டர்ஸை இல்ல குறிப்பா அப்படி கேஷை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு ஏன் தேவை ஏற்படுது?
இல்லை they already this இல்லை அப்போ இருந்தே டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஏன்னா விமன் ஓட்டர்ஸ் வந்து BJP சார்பாக இருக்காங்க. BJP இதில் வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் Nitish Kumar more than B J P, Nitish Kumar is the face of the alliance.
Right.
Two thousand ஃபைவ்லேருந்து அவர் ஓரளவு செஞ்சும் காமிச்சிருக்காரு. பீகாரில் அது வரைக்கும் இருந்த ஜங்கல் ராஜ் தான் அது. நிதிஷ் லாலுவோட கவர்மெண்ட் வாஸ் ஜங்கல் ராஜ், சந்தேகமே இல்லை. டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நைன் டைம்ஸ் அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. எந்த கட்சியில் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர் சிஎம் அவர்.
ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணால் கூட அவரால் ஜெயிக்க முடியுது. ஆனால் விமன் ஓட்டர்ஸ்க்கு நிறையாவே அவர் விமனுக்கு நிறையாவே பண்ணியிருக்காருன்றாங்க. நிறைய செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்க்கான காரியங்கள், அங்கே வந்து எலக்ட்ரிசிட்டி, ரோட்ஸ் எல்லாம் ஓரளவு டெவலப் பண்ணியிருக்காரு. விமன் எஜுகேஷனுக்கு வந்து நிறையா நிதிஷ் செஞ்சுருக்கார். இன்றைக்கும் வந்து அவர் விமன் ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து is the favourite choice. So அதனால் அவர் தன்னோட கோர் ஓட் பேங்க்கை குறி வைக்கிறார். அவர் வந்து இந்த one point two five crore விமனுக்கு families ten thousand it's going to be a game changer. ஒருவேளை என்டிஏ ஜெயிச்சதுன்னா அதுக்கு இந்த ஸ்கீம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். மகாகட்பந்தனால Congress ஆர்ஜேடி அலையன்ஸால், ஆர்ஜேடி Congress அலையன்ஸால் இதை மேட்ச் பண்ண முடியல. They're not able they're not able to match this scheme. நாங்கள் வந்தோன்னா சங்கராந்தி பொங்கல் இப்போ முப்பதாயிரம் ரூபாய் போடுவோம்லாம் கதை அளந்துன்னு இருக்காரு. விட்டதை பிடிக்க பார்க்குறாரு தேஜஸ்வி யாதவ். ஏன்னா இவன் செஞ்சு முடிச்சிட்டான். இப்போ கையில் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தவனுக்கு ஓட்டு போடுவான்னா நாளைக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறவனு ஓட்டு போடுவான்.
கொடுக்குறேன்னு சொல்றது வேற, முன்னாடியே கொடுத்துறது வேற.
கொடுத்தது வேறங்க. அதாவது வந்து it's a very scary. அதாவது வந்து Indian politics is heading towards a very serious and severe choppy waters உங்களுக்கு. அதாவது இது நாளைக்கு எல்லா ஸ்டேட், ஃபார் எக்ஸாம்பிள் இதை இதை வந்து தமிழ்நாட்டில் Stalin பண்ண மாட்டார்னு நினச்சி உங்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ஆயிருக்கு. யாருக்கு? ஒன்றரை ஒன்னே கால் கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் முதலீடு இல்லை. இப்போ நாங்கள் அதில் ஆஃப் ஆஃப் the scheme பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நாங்கள் கொடுக்குறோம் தொழில் தொடங்குறதுக்கு பெண்களுக்கு. அஞ்சாயிரம் ரூபாய் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர். ஒரு கோடி பெண்களுக்கு கொடுக்குறோம். எவ்வளோ? ஒரு கோடி இன்ட்டு அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய் எவ்வளோ ஆகுது பாருங்கள். Around ten ten to twelve thousand crores வரப்போகுது. Election முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒன்று உறுதி, டுவெண்ட்டி சிக்ஸில் யார் ஜெயிச்சு வந்தாலும் hard decisions have to be taken. கஜானா காலி, ஒரு காஃபர்ஸ் ஆர் எம்டி. இன்றைக்கும் கவர்மெண்ட்டில் பல துறைகளில் சம்பளம் கொடுக்க துட்டு இல்லை. இதோ நேற்றுக்கு முந்தா நாள் Madras High Court order, Madras University, one of the symbols of Tamil Nadu, benefits, retire ஆனவங்களுக்கு benefits including pensions ninety five க்ரோர்ஸுக்கு retired எம்ப்ளாயீஸுக்கு பல வருடங்களாக கொடுக்க வேண்டிய பென்ஷன், பிஎஃப், கிராஜுவிட்டி கொடுக்கல. அதை இமீடியட்டாக டிஸ்பர்ஸ் பண்ணுங்கன்னு ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணுது. பணம் இல்லை. ஃப்ளாக்ஸ் அதாவது வந்து சச் அ ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் இன்றைக்கி ராட்டன். காமராஜ், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி இதே தான். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு யூனிவர்சிட்டிஸ் ஆர் ப்ளீடிங் லிட்ரலி. மாதம் மாதம் அவங்க சம்பளம் கொடுக்கறதுக்கும் பென்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கும் தெருவோடு ஏந்துறாங்க. No new appointments. Higher எஜுகேஷனில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குன்னு ஒரு பக்கம் இவங்க தம்பட்டம் அடிச்சுக்கிறாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு government employees, P H D scholars are working. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்கேவெஞ்சர் சம்பளம்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளரோட சம்பளமும், புதுசாக பிஹெச்டி முடிச்சுட்டு போகிற ரிசர்ச் ஸ்காலர், ரிசர்ச் முடிச்சுட்டு பிஹெச்டி வாங்கிட்டு போகிற பார்ட் டைம் லெக்சரர்ஸோட சம்பளமும் ஈக்குவல் இன்னைக்கு.
சரி, இப்ப நம்ம பேசுறோம் இல்லையா, ஒரு சைட்ல ஃப்ரீ பீஸ் நிறைய அள்ளி வீசுறாங்க. மாசம் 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 ஆயிரம் ரூபாய் கொடுக்குற அந்த விஷயம் தான் நடக்குது. அதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவழிக்கிறாங்க. இன்னொரு சைட்ல ஒர்க் பண்ணக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ப்ராப்பரா சேலரி கொடுக்க முடியல, பெனிஃபிட்ஸ் கொடுக்க முடியல, புது அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் அங்க நடக்க மாட்டேங்குது. ஸோ நேச்சுரலா இங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ன்ற அந்த செக்ஷன் பார்த்தா பெரிய ஒரு செக்ஷன் தமிழ்நாட்டுல. அந்த குரூப்ல இருந்து ஏன் எந்த ப்ரெஷரும் வர மாட்டேங்குது? இந்த மாதிரியான ஃப்ரீபீஸ்லாம் பண்ணி நீங்க கவர்மெண்ட் ஃபண்ட்ஸை ஸ்பெண்ட் பண்றீங்க, நாங்க பாதிக்கப்படுறோம். ஸோ அவங்க சைட்ல இருந்து ஏன் எந்த அழுத்தமும் வர மாட்டேங்குது?
வராதுங்க. அவன் ஒர்க்கிங் கிளாஸுங்க. அவன் அரசு ஊழியர்ன்ற அவங்க என்ன ப்ரெஷர் பண்ண முடியும்? அரசு திட்டங்களை அமல்படுத்துறது தான் அவங்க வேலை. அதை கேள்வி கேட்டாங்கன்னா தேல் பி டெர்மினேட்டட். அதை கேள்வி கேட்டாங்கன்னா அரசு ஊழியர்கள் தேல் டிஸ்மிஸ்டு.
இல்ல, நான் ஒரு இண்டிவிஜுவலா கேட்கணும்னு சொல்ல வரல. இப்ப எங்களுக்கு சம்பள உயர்வு வேணும்னு கேக்குறாங்கல்ல, அப்ப ப்ராப்ளம்லையும் பாயிண்ட் அவுட் பண்ணலாம்ல, இங்கதான் பிரச்சனை இருக்குன்னு.
அஸ் அ குரூப்பாகவும் கேட்க முடியாதுங்க. இல்லை, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, உனக்கு வேணும்னு நீ கேளு, எங்கேருந்து நாங்கள் எடுத்து கொடுக்குறோம் அதை பற்றி உனக்கு கவலை இல்லைன்னுவாங்க. அந்த அந்த கொஸ்டின் வரும். இது பேசுறதுக்கு easy. Government employees as a class, இண்டிவிஜுவலோ யூனியன்ஸோ government ஸ்கீம்ஸை கொஸ்டின் பண்ண முடியாது. லீகலாகவும் அது வந்து untenable. You are not suppose to question the government's policies as long as you are in the government. Your job is to implement the schemes, the policies of the government. Civil society கேட்கணுங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கேட்கணும். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து காம்படிட்டிவ் ஃப்ரீ பைஸில் இருக்காங்க. ஃப்ரீ பைஸ்ன்றது ஒன்றும் இழிவுபடுத்துகிற வார்த்தை இல்லை. அதனால தான் நான் சொன்னேன், இலவசங்கள்னு மேட்டுக்குடி சொல்கிறதும் நம்ம சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எயிட்டி டூவில் வந்து எம்ஜிஆர் வந்து மேசிவ் ஸ்கேலில் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும்போது அன்னைக்கு பிளானிங் கமிஷன் சேர்மனாக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அதை அப்போஸ் பண்ணார், பணம் கொடுக்க மாட்டேனார். அப்போ ரைட் விங் எக்கானமிஸ்ட்லாம் அதை கடுமையாக எதிர்த்தாங்க. ஓல்டு இந்தியா டுடே காப்பீஸ்லாம் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு வந்து அது எள்ளி நகையாடப்பட்டது அந்த ஸ்கீம்னு. But it has withstood the test of time. அது வந்து இடைநிற்றலை நிறுத்திச்சு. இன்றைக்கி தமிழ்நாடு வந்து க்ரோத் ஓரியன்ட் ஸ்டேட்டாக இருக்கிறதுக்கு காரணம் அதில் படிச்சுட்டு வந்த பசங்க. அதே மாதிரி செவன்ட்டி நைனில் எஸ்எல்சி பியூசி டிகிரின்றதை லெவன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் த்ரீன்றதை டென் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீன்றது வந்து ஹையர் எஜுகேஷனுக்கான கதவுகளை திறந்து விட்டு, அதெல்லாம் சேர்ந்து தான் நைன்டிஸில் வந்து மென்பொருள் புரட்சி, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டு அந்த இது வரும்பொழுது உதவிகரமாக இருந்தது சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷன் வரத்துக்கு. அந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் வேறு. பட் அது ஒரு கட்டத்தை தாண்டி போய் வந்து bribe, brutal bribe, ten thousand rupees Bihar government Mukhyamantri Rozgar Yojana corruption இல்லாமல் என்ன? அதே தான் இந்த ஆயிரம் ரூபாய் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குற ஆயிரம் ரூபாய், கர்நாடகா கவர்மெண்ட் கொடுக்குற ஆயிரம் ரூபாய், மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கொடுக்குற லடுக்கி பெஹன் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி நூறுரூபாய், இது எல்லாமே வந்து ப்ரூட்டல் பிரைப். இதை யாராலுமே கொஸ்டின் பண்ண முடியலையே. ஏன்னா தமிழ்நாடு மட்டும் நீ கேட்டீங்கன்னா மற்ற ஸ்டேட்டு கேட்பான் அவங்க. அப்போ there must be national consensus. அது அவ்வளோ பேசினா BJP மோடியை ரேவடி கல்ச்சர்னவங்க இன்றைக்கி அவங்களும் போய் அதில் விழுந்துட்டாங்கல்ல. ரேவடி கல்ச்சர்னு நக்கல் பண்ணி பேசின மோடி மகிழா ரோஸ்கார் யோஜனாக்கு பத்தாயிரம் ரூபாய் பேங்க் டிரான்ஸ்ஃபர் ஆரம்பிச்சு வைக்கிறார்ல. மகாராஷ்டிராவில் போய் வந்து லடுக்கி பெஹன் ஸ்கீம் ஆயிரத்தி ஐநூறுரூபா இருந்தால் ரெண்டாயிரத்தி நூறுரூபா ஆக்கியிருக்காங்கல்ல. பெனிஃபிஷியரி ஸ்ட்ரென்த்தை குறைச்சிருக்கான். லாங் டேர்மில் சஸ்டைன் பண்ண முடியாது, அதையும் சொல்லிடுறேன்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. கூட்டணி குறித்த நிறைய பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. அது போக கட்சிகள் சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் ஃபாலோ பண்ணணும்னா வேட்டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். சார், கடைசியா ஒரே கேள்வி. இப்ப ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்தியால ஒரு பன்னெண்டு ஸ்டேட்ஸ் ஸ்பெண்ட் பண்றாங்க. டைரக்டா கேஷ் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஸ்பெண்ட் பண்றாங்க. ஐடியலா இந்த பணத்தை எங்க செலவு பண்ணிருக்கோம்?
Health and education infrastructure, main health and education. State like Bihar பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லையாங்க. சுதந்திரம் அடைஞ்சு நாடு விடுதலை அடைஞ்சு எழுபத்தெட்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆக போகுது. என்ன க்ரோத் இருக்குது? ஒரு காலத்தில் நாலந்தா யூனிவர்சிட்டி இருந்த பீகாரோட இன்றைய நிலைமை என்ன? ஏன் வந்து மா தினம் ஐநூறுரூபா சம்பளத்துக்கு ஏன் அங்கேருந்து ஓடி வராங்க? அப்போ என்ன தாண்டா பண்ணீங்க நீங்கள்? சுரண்டி தின்னாங்க எல்லா கட்சிகளும். Corruption is eating into the vitals of Indian economy. Corruption ஒரு ப்ராப்ளமே இல்லைன்னு பேசக்கூடிய அறிவு ஜீவிகள், உத்தம சீலர்கள், யோக்கிய சீலர்களை நம்ம பார்த்து கேட்க வேண்டிய கேள்விதான். கரப்ஷன் ஒரு இஷ்யூவே இல்லைன்னு எவனாவது பேசுகிறான்னா அவன் நம்பர் ஒன் அயோக்கியன். BJP தான் மெயின் எதிரி. கரப்ஷன் எனக்கு ஒரு இஷ்யூவே இல்லைன்னு எவனாவது பேசுகிறான்னா I think அவன் தான் வெகுஜன விரோதி. இந்த BJP எப்படி வளர்ந்ததுன்னா இந்த கரப்ஷனாலையும் வாரிசு அரசாலையும் தான் வளர்ந்தது. இது புரிஞ்சுக்கணும் முதல்ல. நான் இந்த one point seven lakh crores எங்கே ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னா very simple answer, education and health and infrastructure. அதை ஸ்பெண்ட் பண்ணாமல் நீங்கள் இலவசங்கள்லேயே வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ பாருங்கள், யார் ஆட்சிக்கு வந்தானாலும் பீகாரில் ஆகட்டும், தமிழ்நாட்டில் டுவெண்ட்டி சிக்ஸ் தமிழ்நாட்டில் Election முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா by June July hard decisions have to be taken. E B bill வந்து கடந்த இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து டொமஸ்டிக் யூசேஜுக்கு வந்து சிக்ஸ் பர்சன்ட் ஏற்ற வேண்டியதை ஏற்றலை. கவர்மெண்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு, அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. ஏன் போன வருஷம் ஏற்றுறான், இந்த வருஷம் ஏற்றலை, Election அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் பன்னெண்டு பர்சன்ட் ஆக போகுது. ஹார்ட் இஷ்யூஸை யாருங்க பேச போகிறா? இருபத்தாறு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தமிழ்நாடு Election இல் எந்த கட்சி உங்களுக்கு ஹார்ட் இஷ்யூஸை பேச போகுது? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க B J P B J P B J P B J P B J P Hindutva பா பாசிச பாஜக இதை ஒன்றா வச்சுட்டு இங்கே நடக்கிற இத்தனை ஆட்டோழியத்தையும் கண்டுக்காம போறீங்களே, நாளைக்கு அது உங்களுக்கு பூமராங் ஆக போகுது. BJP ADMK அது கவலையே கிடையாது, அவங்க இதை தான் செய்ய போகிறான். புதிய கட்சிகளுக்கு இதை பற்றின புரிதலே இல்லை. ஹார்ட் இஷ்யூஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தமிழ்நாடு குரோத் ஓரியன்ட் ஸ்டேட்டு நித்தி ஆயோக்கில் நம்பர் த்ரீல எல்லா கதையும் கரெக்ட். ஆனால் கீழே எங்கே போயிட்டு இருக்கு? எத்தனை several sectors of state government every month they're struggling to pay the salaries and pensions. பென்ஷனை பே பண்ண முடியல, சேலரிஸை பே பண்ண முடியலன்னா செவரல் செக்டார்ஸில் சொன்னால மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில், டிரான்ஸ்போர்ட்டில், எலக்ட்ரிசிட்டி போர்டிலலாம் your state is heading for a serious crisis. It's a simple mathematical ஃபார்முலாவை அப்ளை பண்ணால் கூட உனக்கு தெரியும். நைன்டீன் எயிட்டி நைன் வரைக்கும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட financial position was robust. R B I salary ஸ்ட்ரக்சரும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட சேலரி ஸ்ட்ரக்சரும் ஒன்று. எயிட்டி நைனில் கலைஞர் கவர்மெண்ட் வந்தப்போ தான் அதை மாற்றிட்டு ஒரு செக்ரட்டரி ஸ்டாஃப் ஈக்குவலாக கொண்டு வராரு. கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் பணம் கோடி கோடியாக கொட்டுச்சு, நூற்றுக்கணக்கான கோடி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கொட்டுச்சு. அதை தூக்கி அங்கங்கே திருப்பினானுங்க. இன்றைக்கி அவன் சம்பளம் கொடுக்க பிச்சை எடுக்கிறான், திருவோடுங்க. ஏங்க ரிட்டையர் ஆன எம்ப்ளாயிஸுக்கு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா உனக்கு பிஎஃப் கொடுக்க முடியல, அவனோட பெனிஃபிட்ஸை கொடுக்க முடியல, பென்ஷனை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகுதுன்னா அது don't you think that's a very bad omen? Madurai Kamaraj யூனிவர்சிட்டியில் இன்னும் மோசம்ன்றாங்க. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ரன் யூனிவர்சிட்டிஸ் ஒரு இருபது யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. Bleeding, no new appointments. Gabriel, U G C grant வந்து அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும் என்ட்ரி லெவலில் ஒரு அசிஸ்டன்ட் லெக்சரருக்கு அப்படின்னா, லெக்சரருக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு வச்சிருக்கான். சண்டை போட்டு இருபதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இங்கே மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட ஒரு அஃபிலியேட்டட் விங்கில் எனக்கு நல்லா தெரியும், ஒரு ஃபிசிக்ஸ் ஸ்காலர், அவர் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் பிஹெச்டி முடிச்சுட்டு. அங்கே இருபத்தி நாலு வருஷமாக வேலை செய்கிற ஒரு துப்புரவு தொழிலாளியோட சம்பளம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய், எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு கக்கூசு கழுவுறவங்களுக்கு. இதுதான் உங்கள் ஹையர் எஜுகேஷனோட லெவல். இங்கே ஹையர் எஜுகேஷனில் முன்னிலையில் இருக்கும்னு ஆட்சியாளர்கள் வந்து மார் தட்டிக்கிறாங்கல்ல, இதை சேர்த்து வச்சு பேசும். அப்போ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் இதை நாங்கள் எங்கே பொருத்தி பார்க்கணும்னா, டுவெண்ட்டி சிக்ஸில் யார் ஜெயிச்சு வந்தாங்கனாலும், யார் ஜெயிக்க போகிறா தெரியாது நமக்கு, யார் ஜெயிச்சு வந்தாங்கனாலும் ஹார்ட் டிசிஷன்ஸ், கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். மக்கள் அதுக்கு தங்களை தயார்படுத்திக்கணும், அவ்வளோதான். அதனால் யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்கன்ற அந்த உள்ள வெளியே விளையாட்டுலேயே தினமும் பேசிக்கிட்டு இருக்கிறதுன்றது அபத்தமானது. யார் ஜெயிச்சாலும் வாட் நெக்ஸ்ட்னு பேச வேண்டிய கட்டத்தில் நம்ம இருக்கோம். அன்ஃபார்ச்சுனேட்லி எந்த Media வும் அதை பேச மறு தயாராக இல்லை.
ரொம்ப நன்றி சார், உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.